அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. நம்ம நேற்று முதலாவது பாடத்தை முடிச்சிருக்கிறோம். அப்போ அதில் என்ன பார்த்துருக்குறோம்னு சொன்னால், இந்த அலிஃப் பாத்தாவை முழுமையாக பார்த்துருக்குறோம். அதாவது வாட்ச் பார்த்துருக்கோம், ரீட் பண்ணியிருக்கிறோம். நீங்கள் அதை ரீட் பண்ணியிருப்பீங்க, முழுமையாக படித்து பார்த்துருப்பீங்கிறது நானும் நம்புகிறேன். சரிங்களா? நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ஆர்வப்படுறீங்களோ குர்ஆன் அவ்வளோக்கு அவ்வளோ உங்களை தேடி வரும். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ஒதுங்கி போறீங்களோ அந்த அளவுக்கு குர்ஆனும் உங்களை விட்டு ஒதுங்கி தான் போகும். அப்போ நம்மளுடைய ஆர்வத்தை பொறுத்து தான் குர்ஆன் நமக்கு லேசாக இருக்கும். சரிங்களா? அப்போது ரெண்டாவது நாள் பாடம் என்னன்னு சொன்னால், நேற்று சொன்னது தான், இந்த அலிஃப் பாத்தால முழுமையாக மனப்பாடம் பண்ணியிருக்கிறணும். அதில் சில வார்த்தைகள் இருக்குது. அந்த வார்த்தைகளை நம்ம தெளிவாக வச்சுக்கிட்டாலே போதும், குர்ஆன் ஃபுல்லாக லேசாயிரும். இதுதான் நம்முடைய நோக்கம். அப்போது அந்த வார்த்தையில சில வார்த்தைகளை உங்களுக்கு நான் குறித்து காமிச்சிருக்கிறேன். முதலாவது என்ன சொன்னேன்? இந்த சா, இந்த சாங்கிற வார்த்தையை தான் நம்ம இப்போ பார்க்க போறோம். இங்க அலிஃப் பா தா இது மூணுமே நம்ம தமிழ்ல புழங்குற மாதிரி தான். அலிஃப் பா தா இது ஈஸி தான், இந்த மூணு வார்த்தையும். இந்த சாங்கிற வார்த்தை இருக்குது, இதனுடைய உச்சரிப்புகள் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். அப்போ இதோட மூணு எழுத்தும் கம்பேர் பண்ணி சொல்லுவாங்க. இந்த சா, இந்த தால், இந்த லோ, இந்த மூணு எழுத்தையும், இந்த சா, இந்த தால், லோ, சா, தால், லோ, இந்த மூணு எழுத்தையுமே நம்ம கொஞ்சம் ஒன்று சேர்த்து பார்க்கலாம். முதலாவது வரைபடத்தை பாருங்க. சரிங்களா? சரி, இப்போ அந்த மூணு எழுத்தையும் இதுல பார்க்க போறோம். என்ன எழுதியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம ஃபர்ஸ்ட் வாட்ச் பார்த்துக்கலாம். எந்த மூணு எழுத்து? சா, தால், லோ, இந்த மூணு எழுத்து தான். சரிங்களா? அப்போ வாங்க பார்க்கலாம். நுனிநாவிலிருந்தும் மேலே உள்ள நடுப்பற்களின் ஓரங்களிலிருந்தும் இந்த மூன்று எழுத்துக்களும் வெளியாகும் அப்படிங்கிறது கொஞ்சம் கிரிட்டிக்கலாக தான் இருக்குது. நம்ம ப்ராக்டிக்கலாக பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் இந்த வரைபடத்தை பாருங்க. நுனிநாவு அப்படின்னு சொன்னா என்னது? இப்போ இதுதான் நம்மளுடைய நாக்கு, அப்படிதானே? தெரியுதா? இந்த நாக்கு, இந்த நுனி நாவுல இருந்து தான் நம்மளுடைய இது இந்த தாலுங்கிற வார்த்தை வெளியாகுது. இதை பாருங்க, இது தால், இங்கே இதுதான் நம்மளுடைய நாக்கு. இந்த நாக்களுடைய நுனி பகுதியில தான் இந்த பல்லு இருக்கணும். இதனுடைய வரைபடம் புரிஞ்சிருக்கா? இது நாக்கு நுனி பகுதி, இந்த இடத்துல தான் நம்மளுடைய நாக்கு இருக்கணும். அப்போ இதனுடைய சேஃப், இதனுடைய அமைப்பு இந்த மாதிரி தான் இருக்கும். இதை வச்சுதான் சொல்லணும். தால் நல்லா பாருங்க. சா, சா நாக்கு பல் மேற்பற்களினுடைய நுனி நாவல வச்சு சா, அவ்வளவுதான். இங்க வைக்கணும். இந்த சா, தால், லோ மூணுக்குமே நுனி நாவை மேல் பற்கள்ல வச்சுட்டு சொல்லணும். அவ்வளவுதான். ஈஸியான ஒண்ணுதான்.
சா, ரால், லோ. கொஞ்சம் சின்ன சின்ன வித்தியாசங்கள் தான், சத்தங்கள்ல சின்ன சின்ன வித்தியாசம் தான் வரும். அதை மட்டும் கொஞ்சம் திருத்திக்கோங்க. நல்லா ஷார்ப்பாக கேட்டீங்கனாலே போதும், இது மனசுல பதிஞ்சிரும். எந்த இடத்துல நாக்க வைக்கணும் அப்படிங்கிறத நல்லா பார்த்துக்கிட்டு அதை நீங்களாம் சொல்லி பார்த்தீங்கனாலே போதும், உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக லேசாயிரும். அப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் உள்ள 4 எழுத்தை நல்லா தெளிவாக பார்த்துக்கோங்க. அலிஃப் பா, அலிஃப் பா தா சா. நம்ம எப்படி சொல்லி கொடுத்துருக்குறோமோ அதைப்படி உச்சரிச்சு பாருங்க. சா, இந்த சா தான் முக்கியம். அடுத்து ஜீம் ஹா. இந்த ஹா, இந்த ஹால எப்படின்னு சொன்னா நமக்கு ஈஸியா விளங்குற மாதிரின்னு சொன்னா, இப்ப நம்ம அதிகமா உரப்பு சாப்பிட்ருக்கோம். இந்த உரப்பின் அந்த உரப்பு ஏற்பட்டோன்னு நம்ம என்ன செய்வோம், ஹா ஹான்னு சொல்லிட்டு ரொம்ப நம்ம உரப்பை வெளிப்படுத்துறோம்னா என்ன செய்வோம், காரத்தை அதிகமா சாப்பிட்டோம்னு சொன்னா உள்ள இருந்து காத்தை வெளியாக்குவோம். வெளியாக்கும் போது ஹா ஹான்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு சவுண்டு தான் இந்த ஹா. இந்த ஹாவை அழகான முறையில வெளிப்படுத்தி பழகுங்க. இது ஈஸி தான், கொஞ்சம் ஈஸி தான். ஜீம் ஹா, அவ்வளவுதான். ஹா காத்தை வெளியாக்குனாலே போதும், லேசான முறையில சொல்லணும். அடுத்த எழுத்து இந்த ஹா. ஹா தெரியுதா? இதைத்தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். இதனுடைய எழுத்தினுடைய அமைப்பு மஹரஜ் எப்படின்னு சொன்னா, இந்த நாக்கை பாருங்க எப்படி வச்சிருக்காங்க. நம்மளுடைய தொண்டை இருக்குல்ல, நடு தொண்டை, இந்த தொண்டையில நடுப்பகுதியில இருந்து வெளியாக்குறாங்க. ஹா நல்லா காரி சொல்லணும், ஹான்னு சொல்லி காரி சொல்லி பழகுங்க. இந்த ஹா காத்த நல்லா தொண்டை பகுதியில இருந்து சவுண்டை வெளியாக்குறாங்க. அந்த ஹாங்கிறது காராம லேசா சொல்லுவோம். இங்க பாருங்க, இங்க ஹா இருக்கா, இது இங்க இருந்து லேசான முறையில வெளியாகுது சவுண்டு. இங்க நல்லா காரி ஹா அப்படின்னு அழுத்தி சொல்றோம், அவ்வளவுதான். இது ரெண்டுக்கும் ரொம்ப பெரிய வித்தியாசம்லாம் இல்லை, ஒரே மாதிரி தான் ரெண்டுமே. அப்போ நம்ம பார்த்துருக்கிற எழுத்து எத்தனை? அலிஃப் பா தா சா ஜீம் ஹா ஹா. இந்த 7 எழுத்து, இந்த 7 எழுத்தையும் நம்ம சரியான முறையில உச்சரிச்சு பாருங்க. இன்னைக்குள்ள பாடம் இது போதும். நம்மளுடைய மஹ்ரஜை மட்டும் சரி பண்ணுங்க, போக போக பாடம் லேசாயிரும், சரிங்களா? அப்போ இதை மட்டும் சரி பண்ணுங்க. இப்போ சொல்லி கொடுத்தது உங்களுக்கு புரிஞ்சுச்சா இல்லையாங்கிறது எனக்கு சுத்தமா தெரியல. அப்போ இது எந்த அளவுக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நீங்க சொல்லுங்க, கீழே கமெண்ட்ல பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு இதுல எதுவும் சந்தேகம் இருந்துச்சுன்னு சொன்னா நான் நம்பரை மென்ஷன் பண்றேன். அதை வாட்ஸ்அப் மூலியமாகவோ இல்லை ஃபோன் கால் மூலியமாகவோ ஃபோன் அடித்து கேளுங்க, சரிங்களா? அப்படி இல்லை யாரும் குர்ஆன் ஓத தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னு சொன்னால் அவங்கள்ட்ட நேரில் போய் சந்தேகத்தை கொஞ்சம் தெளிவாக கேட்டு விளங்கிக்கிறது ரொம்ப நல்லது. அப்போது இந்த மூணு வகையும் கொஞ்சம் உங்களுடைய இதில் எடுத்து பாருங்க. புரியலன்னு சொன்னால் சொல்லுங்க, திருப்பியும் நான் வந்து விளக்கி காட்டுறேன். இல்லை இது இப்படி விளக்குனா நல்லா இருக்கும் அப்படிங்கிற உங்களுடைய கருத்து எதுவும் இருந்துச்சுன்னு சொன்னால் அந்த கருத்தையும் கீழே பதிவு பண்ணுங்க. நான் இன்ஷா அல்லாஹ் அதைப்படி செஞ்சு பார்க்குறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.